எல்லாருக்கும் வணக்கம். நம்ம நண்பர் பார்த்தீங்கன்னா உங்கள் விவசாயி வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் லாபம் கிடைக்கல. அந்த வெள்ளரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் உற்பத்தி பண்ணியிருப்பேன்.
கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது மூட்டை வரும்.
அவருடைய ஆதங்கத்தையும் அவருடைய வயிற்றுச்சலும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவாக அவர் போட்டிருப்பாரு.
நிறைய சேனல்ல வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு எமோஷனலா ஏதாவது தான் சொல்லிட்டு எதனால அப்படின்னா, பார்த்து தான் வாங்குறாங்க.
அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா எடுத்து நீங்கள் இந்த மாதிரி வியூவர்ஸ்க்காக வந்து வீடியோ போடுறீங்க, அதனால பார்த்தீங்கன்னா இங்கே அடுத்த தலைமுறை விவசாயம் பண்ண முன் வர மாட்டான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து போட்டிருந்தாங்க.
வியூஸ் அதிகமாகணும் அப்படிங்கிறதுக்காக விவசாயம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல லாபகரமா செய்யலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஷியல் கிட்டா மாற்றி நீங்கள் சேல்ஸ் பண்ண வேண்டியதான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
போன வருஷமே இந்த மாதிரி விவசாயம் செஞ்சிருப்பாங்க. இந்த மதிப்பு கூட்டுற யுக்தியை தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா லாபம் இவங்க என்ன பண்ணுவாங்க விவசாயிகள் என்னன்னா, இதை விவசாயமே என்னுடைய வேலை, என் பிள்ளைங்க படிச்சு மேல வேலைக்கு போகட்டும் அப்படின்னு சொல்லி உங்க பிள்ளைங்களை ஸ்டாப் பண்ணிடுவாங்க.
அவங்களுக்கு தெளிவான ஒரு பதில் சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்கங்க. இங்கே நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு விவசாயத்தை கொண்டு போகிறதுக்கு மிகப்பெரிய போராட்டமே பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீடியோஸை பார்த்து நிறைய பேருங்க, நம்மளுடைய கள்ளக்குறிச்சியில் ராம்குமார்னு ஒரு தம்பி, நம்மளுடைய திண்டுக்கல்ல பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் வந்து கொத்தனார் வேலை செஞ்சார்.
ஆனா இந்த மாதிரி வீடியோ போடுறதுனால நிறைய பேர் இந்த விவசாயத்தை பார்க்கணும்னு நினைக்கிற இளைஞர்கள் கூட இதை பார்த்துட்டு பயந்துட்டு வராம இருக்காங்க.
அவரும் வந்து விட்டுட்டு போயிட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. நிறைய பேருங்க படிக்கிற பசங்க விவசாயத்துல இவ்வளோ கஷ்டம் தானா, எங்க அப்பா நான் உதவி பண்றேன்னு வீடியோலாம் எடுத்து எனக்கு பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணியிருக்காங்க.
அந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்தது. நான் வாழ்க்கையில இதெல்லாம் போகலன்னு நான் என்னுடைய உதாரணம் காய வச்சு பவுடர் பண்ணி சூப்பர் அப்படின்னு நான் போட்டிருக்கேன்.
நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. நீங்க நீங்க ஈஸியா சொல்லிட்டு போயிருங்க, நல்லா லாபகரமான ஒரு பிசினஸ் பண்றீங்கல்ல, இந்த வெள்ளரிக்காவை நல்லா விலை கொடுத்து எடுத்து நீங்க ஃபேஷியல் கிட்ட மாத்தி வித்து வித்துக்குங்க.
ஸோ இதுக்கு உங்களுக்கு தெரியலன்னு மட்டும் விவசாயத்தை சொல்லி அனுபவம்.
எங்க கிட்ட இருந்து ஒரு நல்ல விலை கொடுத்து வாங்குங்க. என்னுடைய கோரிக்கை அதான் உங்ககிட்ட இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க விவசாயம் தான் பண்றீங்க. நீங்க விவசாயம் பண்றது எவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு தகுந்த லாபம் கிடைக்கலன்னா அவன் வயிற்றுச்சல் எங்க சொல்ல முடியும்? இந்த வீடியோ மூலியமா சொன்னா எங்கன்னா கவர்மெண்ட்டுக்கோ இல்ல பொதுமக்களுக்கோ அப்பதானே தெரியும். ஒரு கடையில போயிட்டு வெள்ளரிக்காய் வாங்குறான், இருபது ரூபா ஒரு கிலோ கொடுத்து வாங்குறான். அதே வெள்ளரிக்காய் விவசாயி எங்க கிட்ட இருந்து வெறும் ரெண்டு ரூபாய்க்கு மூணு ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னா அவங்க ஆத்திரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சிந்திச்சு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க சொல்லிருந்தீங்க ஒரு கம்பெனி வைக்க வேண்டியதானே, அது வந்து மதிப்பு கூட்டு முறையில வியாபாரம் பண்ணதுன்னு சொல்லிருந்தீங்க. ஏங்க நாங்க விவசாயம் பண்றதுக்கே கடன் உடனே வாங்கி இங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். விவசாயம் பண்ணிட்டு அத்த அத்த வாட்டி அந்த போக நல்லபடியா விளையுமான்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்கோம். நாங்க அப்படியே விளைஞ்சாலும் கடன்காரனுக்கு வட்டி தான் கட்ட முடியாத கட்டியா, குழந்தைங்களை படிக்க தான் வைக்க முடியாத கட்டியா, அதை சேமிச்சு வச்சு அத்த விவசாயம் பண்ண முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நீங்க அசால்ட்டா சொல்லிட்டு போயிடுறீங்க அடுத்த தலைமுறை விவசாயம் பண்ண வரட்டும்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் உங்களுடைய மகனுக்கோ உங்களுடைய மகளுக்கோ விவசாயத்தை சொல்லி கொடுத்துருக்கீங்களா? இல்லைன்னா உங்க மகனுக்கோ உங்க மகளுக்கோ விவசாயிக்கோ இல்ல விவசாயத்தை நீங்க பொண்ணு எடுக்க போறீங்களா? இல்ல இல்ல எங்க ஒரு பணக்கார தானே பொண்ணு எடுக்க போறீங்க. நாங்க கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு விவசாயின்னு ஒரு பொண்ணு கேட்டா ஒரு விவசாய விவசாயி பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் விவசாயம் பண்ண எப்படி முன் வருவாங்க எல்லாரும்? நீங்க போடுற வீடியோல கொஞ்சமா சிந்திச்சு போடுங்கக்கா. நாங்க இங்க அவ்வளவு கஷ்டப்படுறோம் விவசாயத்தை அடுத்த தலைமுறை கொடுக்கறதுக்கு. நீங்க அசால்ட்டா சொல்லிட்டு போயிடுறீங்க விவசாயம் பண்ண யாரும் முன் வர மாட்டாங்கன்ட்டு. எங்க வீடியோவை பார்த்து அவ்வளோ பேர் அவ்வளோ பேர் வந்திருக்காங்கக்கா விவசாயம் பண்ண முன் வரத்துக்கு. போய் கேட்டு பாருங்க. ஏழுமலை விவசாயி, நஞ்சை விவசாயி, உங்கள் விவசாயி, சிவகாசி விவசாயி, சிஎம் ஃபார்மர் தம்பி தம்பி எல்லாருங்க எல்லாரும் கடைக்குட்டி சிங்க விவசாயி எல்லாருமே விவசாயத்தை பத்தி வீடியோ வரையும் வீடியோ போட்டுட்டு இருக்கோம். விவசாயத்துல கஷ்டமும் சொல்றோம், விவசாயத்துல நஷ்டமும் சொல்றோம், விவசாயத்துல லாபம் வந்தாலும் சொல்றோம். நீங்க அதெல்லாம் தெரியாம ஒரு வீடியோ கிடைச்சதுன்னு சொல்லிட்டு எடுத்து போடாதீங்க. ஃபர்ஸ்ட் அந்த வீடியோக்குள்ள போய் பாருங்க, அதுக்கப்புறம் நீங்க வீடியோ பாருங்க. ஆளுநர் கிட்ட அவார்டு வாங்குறதுலாம் முக்கியம் இல்லக்கா. விவசாயி எங்க கிட்ட இருந்து பொருளை வாங்கி நீங்க சேல்ஸ் பண்ணுங்க, அப்ப நான் ஒத்துக்கிறேங்க நான் போட்ட வீடியோ தப்பு தான்ட்டு.